அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள்.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ரைஸை டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிருக்கேன். அது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு கடாயில் சுடு தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து உப்பு சேர்த்து பாயில் பண்ணுங்க. இது ஒரு seventy to eighty percentage cook ஆன உடனே இதை நல்லா வடிகட்டி ஒரு பிளேட்ல போட்டு அந்த ரைஸை நல்லா ஆற வச்சிடுங்க. ஒரு பேன் அடுப்புல வச்சு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து போன்லெஸ் சிக்கன் அதுல சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மூணு முட்டையை ஒரு பவுல்ல சேர்த்து கொஞ்சமா பெப்பர் சேர்த்து பிஞ்ச் சால்ட் சேர்த்து அதே பேன்ல போட்டு நல்லா கிண்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்புல வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு, நறுக்கி வச்சிருக்கிற முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்து லைட்டா வதக்கிக்கோங்க. பிறகு நான் வேக வச்சிருக்க சிக்கனை இதோட சேர்த்து அதையும் நல்லா பெரட்டி விடுறேன். இந்த ஸ்டேஜ்ல ஆற வச்சு வச்சிருக்கிற ரைஸை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கடைசியா நம்ம கிளறி வச்சிருக்கிற முட்டைகளை இதோட சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடைசியா கொஞ்சமா வெங்காயத்தாள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப நமக்கு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த ஃப்ரைட் ரைஸ்ல நிறைய காரம் இருக்காது. ஸோ குழந்தைங்க கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு டைம் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா கூட இதை நீங்க ரெடி பண்ணி கொடுத்து விடலாம்.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.